இவங்க வந்து என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கரூரில் இருக்கிறாங்க. ஸோ எனக்கு இங்கே ஒன்று ரெண்டு கோயில் போகிற ஒரு இது உண்டு. அவங்கள பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அப்படி ட்விட்டரில் இது வந்துட்டே இருந்தது. அப்போ திடீர்னு பார்த்தாச்சுன்னா சித்ராவோட அந்த இன்சிடென்ட் நான் பார்த்தேன். என்னமோ மாதிரி ஆயிடுச்சு. அதாவது என்ன நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆல்ரெடி நம்ம லைஃப்பில் இப்போ நடந்துட்டு இருக்கு, நம்ம தமிழ் மக்களுக்கு நடந்துட்டு இருக்கு. ஒரு கடன் வாங்கி திருப்பி கொடுத்தா சண்டை போடுறதோ, இல்லைன்னா என்கிட்ட இருந்து நீ என்னோட என்ன சொல்லுது சொத்து பிரச்சனை, இல்லைன்னா கடன் வாங்கினதை திருப்பி கொடுக்கல, வண்டி எடுத்துட்டு போனேன், இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு சண்டை வருது அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது அவ்வளோ நமக்கு அது ஒரு பெருசா தெரியாது. ஒரு தண்ணி இல்லைன்னு சொன்னதுக்கு இப்படி ஒரு ரிசல்ட்டா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அது இல்லாமல் ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம பிசிக்கலி அபியூஸ் பண்றது, நீங்க பேசுங்க, சண்டை போடுங்க, அதெல்லாம் வார்த்தைகளோட நிறுத்திக்கிங்க. எதுக்கு கை காலெல்லாம் யூஸ் பண்றீங்க? யாரா இருந்தா என்ன, உங்களுக்கு ஒரு பொசிஷன் இருந்தா அந்த பொசிஷன் வச்சு மிஸ்யூஸ் பண்றதா? நீங்க நமக்கு நல்லது செய்வீங்க அப்படின்னு நினைச்சுதானே இவங்க எல்லாருமா சேர்ந்து ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வைக்கிறது. அப்படி இருக்கும்போது ஒரு தகப்பன் ஸ்தானத்திலேயோ ஒரு அம்மா ஸ்தானத்திலேயோ இருந்து அவங்கள காப்பாற்ற வேண்டிய நீங்க அவங்கள போட்டு அடிச்சா எப்படி இருக்கும்? ஒரு பொம்பளைன்னு கூட பார்க்காம அவங்கள போட்டு அடிச்சிருக்காங்க. அந்த அம்மா அங்க அந்த கீழே கிடக்கிறது பார்க்கும்போது என்னமோ பண்ணிச்சு. ஒரு நிமிஷம் நானாக இருந்தால் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணி பார்த்தேன். எனக்கு அது பார்க்கும்போது சரி எனிவே நான் அப்போ இடம் எங்கேன்னு பார்க்கும்போது கரூர் அப்படின்னு பார்த்தேன், மேலே பார்த்தேன். சரி எப்படியும் நான் கரூர் என்னோட ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறேன்னு அந்த டைமில் அவங்கள போய் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். நான் வந்து இந்த இன்சிடெண்ட் பார்த்ததுல நான் ஆசைப்படுற ஒரே ஒரு விஷயம், நான் அரசியல் ரீதியாக நான் இங்கே பேச வரல, ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நான் சொல்கிறேன். இந்த ஊர் இந்த வார்டினோட யாராக இருந்தாலும் சரி, இந்த எம்எல்ஏ யாராக இருந்தாலும் சரி, இதுக்கு எடுக்க வேண்டிய ஆக்ஷன் தயவு செஞ்சு நீங்க கண்டிப்பா எடுங்க. கண்டிப்பா எடுத்துதாகணும். யாரு தப்பு செஞ்சிருந்தாலும் எனக்கு அவங்கள தெரியும், எனக்கு இவங்கள தெரியும் அப்படின்னால ஏதோ ஒரு விவேக் ஒரு எனக்கு கமிஷனர் தெரியும்னு சொல்லி விவேக் ஒரு காமெடி ஒன்று சொல்லுவாரு. அந்த மாதிரி எடுத்துட்டு போகாம யாராக இருந்தாலும் ஒரு ரெண்டு பேரை அடிச்சு போட்டிருக்காங்க, அதுக்கு வந்து கண்டிப்பா தயவு செஞ்சு நீங்க ஸ்டெப் எடுங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்குன்னு சொன்னாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லி அது சொன்னதோட சரின்னு சொல்லி எடுத்து தண்ணியிலையும் அங்கேயும் போடாம தயவு செஞ்சு ஸ்டெப்ஸ் எடுங்க. பாவம் அவங்க உங்களை நம்பி நம்ம எம்எல்ஏ நம்ம கவுன்சிலர் அப்படின்னு சொல்லி நம்பி உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சிருக்காங்க. அவங்கள ஒரு அப்பா ஸ்தானத்துல, ஒரு அம்மா ஸ்தானத்துல, ஒரு அண்ணன் ஸ்தானத்துல, ஒரு அக்கா ஸ்தானத்துல நின்று காப்பாற்ற வேண்டியது உங்க பொறுப்பு. தயவு செஞ்சு இதுக்கு ஸ்டெப் எடுங்க. அந்த எஃப்ஐஆரோட ஒரு கதையா போகாம பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி விடாம ஸ்டெப் எடுங்க. யாராக இருந்தாலும் ஸ்டெப் எடுங்க, பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். Thank you.